ஏனமோடு மானினங்கள் எண்கு தின் கலைக்குலம் காணமேதி யானை வெம்புலி கணங்கள் கான்மறை ஆனமா அநேகமா வெருண்டு எழுந்து பாயமுன் சேனை வேடர் மேலடர்ந்து சீறி அம்பில் நூறினர். சொன்னார், ஏனமோடு பன்றிகள், நிறைய காட்டுப்பன்றிகள், அவையெல்லாம் ஒரு கூட்டமாக ஓடுது. அதுபோல் மான் இனங்கள், மானில் பல வகை உண்டு, புள்ளிமான், கலைமான் என்று பல வகை சொல்லுவாங்க. அதனால் மான் இனங்கள். எண்கு கரடி என்று பேர். எண்கு தின் கலைக்குலம், கலைமான் எனவே கலைக்குலம்னார். எனவே எண் கரடி, அதுக்கப்புறம் கலைமான், காண மேதி, மேதினா எருமை, காண மேதி காட்டெருமை, எனவே காட்டு எருமை, யானை, வெம்புலி கோபத்தோடு கூடிய புலி, அவையெல்லாம் எனவே கூட்டம் கூட்டமாக கா கணங்கள் கான்மறை. எனவே கான் மறைனா குதிரைன்னு அர்த்தமுங்க. கான்மறை காட்டு குதிரைகள். எனவே இப்போ என்னென்னு ஒரு பட்டியல் போட்டார். பன்றி, மான், கரடி, கான் காட்டு எருமை, யானை, புலி, காட்டு குதிரைகள். அந்த காட்டு குதிரை, வரி குதிரை, இது போல் நீங்கள் வச்சுக்கலாம். காட்டு குதிரைகள் இவையெல்லாம் எத்தனை? ஆனமா அநேகமா, எத்தனைன்னு தெரியலைங்க. கூட்டம் கூட்டமாக அது ஓடுது. ஏன் எல்லாம் அது பாட்டுக்கு எங்கள் ஊர் பக்கம் சாப்பிட்டுட்டு தூங்கிக்கிட்டு இருந்ததெல்லாம் இந்த ஓசைகளை கேட்டுக்கொண்டு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுது, துள்ளி குதித்து ஓட ஆரம்பிச்சது. கூட்டம் கூட்டமாக ஓடுது. நீங்கள் இன்றைக்கி இந்த விலங்குகளுக்குன்னு நீங்கள் தனி சேனல் பார்த்தீங்கன்னா தெரியும். மான்னா கூட்டம் கூட்டமாக ஓடும், கு குதிரைகள் கூட்டம் கூட்டமாக, வரி குதிரைகள். அதுபோல் ஏன் விலங்குகளை சில விலங்குகள் கூட்டம் கூட்டமாக தான் வாழும். இந்த செந்நாய் கூட்டம் கூட்டமாக இருக்கும், யானை கூட்டம் கூட்டமாக இருக்கும், மான் கூட்டம் கூட்டமாக இருக்கும். இவையெல்லாம் கூட்டம் கூட்டமாக தான் ஒரு இடம் விட்டு இடம் பெயரும்போது பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே வரிசையாக ஓடும். அப்படியே ஒரு ஆயிரக்கணக்கான இது ஓடுவதை இன்றைக்கி நம்ம தொலைக்காட்சிகளில் நீங்கள் பார்த்துருக்கக்கூடும். எனவே அது மாதிரி இங்கே ஆனமா அநேகமாக வெவ்வேறு வகைப்பட்டவை எண்ணில் அடங்காதவைகள் ஓடுது. அப்படி ஓடும்போது இங்கே என்ன பண்ணாங்க, இதுக்காகவே காத்து கொண்டிருந்தவர்கள் என்ன பண்ணாங்க, அம்புகள் கொண்டு அந்த விலங்குகள் மீது அம்பை விட்டார்கள். பிறகு வெவ்வேறு கருவிகள் வச்சுருப்பாங்களே, அந்தந்த கருவிகளை கொண்டு அந்த விலங்குகளை அவர்கள் வேட்டையாடத் தொடங்குகிறார்கள். அதனால் வெகுண்டெழுந்து பாயமுன் அது இவங்களை பார்த்துன்னு இவங்க மேலே பாயுது. அது மேலே பாயும்போது இவங்க அவற்றின் மீது அம்புகளை கொண்டு சேனை வேடர் மேல் அடர்ந்து சீரில் அம்பு நூறினர். அம்புகளை அந்த விலங்குகள் மீது பாய்ச்சினாங்க. இப்போ அப்படியே விலங்குகள் என்னாச்சுன்னார் அப்படியே சொல்றார். நம்ம முன்ன ஒரு பகுதி படித்தோம், நினைவில் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்முடைய இயற்பகையார் அந்த பகை வந்த பொழுது தடுத்து நின்ற பொழுது தன்னுடைய வாள் கொண்டு பலரை வெட்டி வீழ்த்தி விட்டு அவரை அனுப்புவார். அதுபோல் ஒரு காட்சி ஒன்று உண்டு. அதுபோல் நம்முடைய ஏனாதிநாதருடைய புராணத்தில் பகைவனாக வந்திருக்கிற அந்த அதிசூரன் இவரை அழைத்து கொண்டு போய் ஒரு இடத்துல போர் செய்யும் போது அங்கே கை போச்சு, கால் போச்சு, தலை போச்சு அப்படிலாம் பார்த்தோம். அதுபோல் இந்த இடத்துல பாருங்க, விலங்குகள் என்ன ஆச்சுங்கிறார்.